தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
யார் அந்த பொண்ணு?
எந்த பொண்ணு? நான் சும்மா டேப் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வயசு?
வயசா?
ஒழுங்கா சொல்லுங்க. எந்த ஸ்டேட்டு?
இதுல ஸ்டேட் வேறயா?
என்ன பாலிடிக்ஸ் சேனல்ல பொண்ணுங்கள பத்தி பேச நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எனக்கே அதான் சந்தேகமா இருக்கு.
அந்த பொண்ணுலாம் இல்ல. நீங்க நினைக்கிற பொண்ணுலாம் இல்ல இது. ராகுல்ஜி அவர்கள் இன்னைக்கு ஹைட்ரஜன் பாம்பு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
ஹைட்ரஜன் பாம்புல மோடி அவர்கள் இருக்காங்கல்ல, அதாவது தேர்தல் ஆணையத்தோடைய இதை வந்து கைக்குள்ள போட்டு வச்சுட்டு இருக்காரு நம்ம ஜி. தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டுட்டு, அது உள்ளூர் அழகிலாம் கிடையாது, பிரேசில் நாட்டு அழகியை கூட்டிட்டு வந்து, அதாவது கூட்டிட்டு வரல, போட்டோவை மட்டும் வச்சு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அதாவது எங்க ஊர் பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரா மூட்டை நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஒரு ஆளுக்கு இரநூறு நூறு ஐநூறு ஏதோ காது குத்துலயே கல்யாணத்துல மொய் எழுதுற மாதிரி ஒரு ஒரு ஃபேக் போட்டோவுக்கும் நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுன்னு பண்ணியிருக்காரு. இதை இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டாரு ராகுல்ஜி அவர்கள்.
இந்த வடிவேல் சொல்லுவார்ல, யார்கிட்ட கேட்குற?
ம் ம் கேக்குற கேளு.
அண்ணன்ட்ட தானே கேட்குற, கேளு, நூறா கேளு, இரநூறா கேளு, கஞ்சி கிஞ்சி ஊற்றணும் இல்லை, பிஸ்கட் கிஸ்கட் வாங்கணும் இல்லை, பண்ணு கிண்ணு வாங்கணும் இல்லை, கேளு அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டில இருந்து ஒரு அழகி.
ம் ம் ஆமா.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க பிரேசில இருந்து அழகியை கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு.
இல்ல அழகிய கூட்டிட்டு வரல, போட்டோவை மட்டும் வாங்கியிருக்காங்க, கடனுக்கு வாங்கியிருக்காங்க.
போட்டோ வாங்கியிருக்க கூட மாட்டாங்க, போட்டோ வாங்கியிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பிரேசில் யாரு, இந்தியா யாருன்னே தெரியாது.
ம் ம்
ஏதோ ஒரு போட்டோவை டவுன்லோட் பண்ணி அந்த அம்மா போட்டோவை வச்சு இவங்க பாட்டுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ஓட்டை போட்டு விட்டாங்க.
அது வந்து அந்த ஒரு பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டுங்க. இதுக்கப்புறம் நிறைய இருக்காங்க. ஒரு வயசான அம்மா போட்டோவெல்லாம் போட்டு அவர் லிஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்காரு. அந்த கூட்டத்துல இருந்து ரெண்டு பேரும் கூப்பிட்டு, ஐயா நான் எனக்கு தான் கண்ணுக்குன்னு தெரியலையா, இல்ல உங்களுக்கும் அதே பிரச்சனை தானா, வந்து இங்க பாருங்க லிஸ்ட்டை போட்டு காட்டுறேன். அந்த லிஸ்ட்ல ஒரே ஒரு லேடியோட போட்டோ, சும்மா அந்த அம்மா முக்காடு போட்ட மாதிரி உட்காந்துருக்காங்க. இந்த போட்டோ எத்தனை தடவை வருதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்றாங்க. அவங்களும் ஸ்க்ரோல் பண்றாங்க பண்றாங்க, அந்த அம்மா போட்டோ வந்துட்டே இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, ஒரே அம்மா, ஆனா அந்த அம்மாக்கு வேற பேரு, வேற வேற வயசு, வேற வேற புருஷன் பேரு, வேற வேற அப்பா பேரு, வேற வேற அட்ரஸ்.
ஆமா, வேற அட்ரஸ். இருநூத்தி இருபத்தி மூணு தடவை அந்த அம்மா போட்டோ வருது ஓட்டர் லிஸ்ட்ல.
ஆமா ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, உள்ள இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு இப்போ இப்ப நான் போலாம், போயிட்டு நான் தான் துர்கா அப்படின்னு சொல்லி ஓட்டு போடலாம். என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க. இல்ல அவர் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி என்ன கேக்குறாருன்னா, இப்ப நான் எப்படி தோத்தேன், என்ன ஓட்டு வித்தியாசத்தை தோத்தேன்?
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம் தான் ஒரு எட்டு கான்ஸ்டியூன்சியில தோத்ததுல. அதாவது மொத்த ஓட்டுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் லட்சம் ஓட்டு.
ம்
ஆனா அந்த வெற்றி வாகை அப்படிங்கிறதுல வந்து எட்டு கான்ஸ்டியூன்சியோட ரோல் முக்கியமான ரோல் அப்படிங்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஊடகங்கள்லாம் ஹரியானால யாரு ஜெயிக்க போறாங்க யாரு தோக்க போறாங்கன்னு ஒரு பட்டியலிட்டாங்க.
ஆமா.
அதுல குறிப்பா பாப்புலரான அஞ்சு ஊடகத்தை பத்தி சொல்றாரு.
ம்
அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே காங்கிரஸ் தான் வெற்றி. எல் அதாவது மொத்த வாக்காளர்ல ஐம்பத்தெட்டு எம்எல்ஏ காங்கிரஸ், இருபது தான் பாஜகவுக்கு வரும்னு யார் சொல்றா?
வெற்றி.
இந்தியா டுடே சீட் கவரே சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தைனிக் பாஸ்கர்னு ஒரு பத்திரிக்கை, காங்கிரஸ் ஐம்பத்தி நாலு, பாஜக வெறும் இருபத்தி ஒன்பது தான் சொல்றாங்க. நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் காங்கிரஸ்க்கு அறுபத்தி ரெண்டு, பாஜகவுக்கு இருபத்தி நாலு. அதே மாதிரி மர்சிசி அப்படின்னு ஒரு பத்திரிக்கை, காங்கிரஸ்க்கு அறுபத்தி ரெண்டு, பாஜகவுக்கு பதினெட்டு. இது மாதிரி இன்னொரு பத்திரிக்கை, அது வந்து அறுபத்தொன்னு இருபத்தி ஏழு. இது எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் தேர்தல் ஹரியானால நடக்கிறதுக்கு முன்னாடி.
அதாவது இப்ப இங்க நம்ம சொல்றோம் இல்லையா, இங்க இந்த மாதிரி ஓ ஓட் போல் வந்து நடக்குது, இதுல வந்து இவங்க முன்னணியில இருக்காங்க, குறிப்பா தெரியும் இந்த தொகுதியில இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு.
ஆ
சோ அப்படி இருக்கும்போது எப்படி நாங்க தோத்தோம்? அதுவும் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் தோக்குறோம்.
வழக்கமா பாத்தீங்கன்னா, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய இது மாதிரி கணிப்புல சில சேஞ்சஸ் இருக்கும்.
ஒன்னு ரெண்டு ஆறும்.
ஆமாம் ஆகும். ஆனா ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் எல்லா ஊடகமுமே காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றாங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்க வந்து அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா பாஜக ஜெயிக்குது. அந்த ஓட்டு கவுண்ட் நடக்குது பாத்தீங்களா, கவுண்ட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுறாரு.
அந்த சிஎம் ஹரியானாவோட இப்போதைய சிஎம் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சில ஏற்பாடுகள்லாம் நாங்க பண்ணி வச்சிட்டோம்.
சைனி ஆ
ஆஹ் அவர் கேக்குறாரு, அவர் அதாவது ராகுல் காந்தி கேக்குறாரு, நீங்க வந்து கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு எண்ணிக்கை போயிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க, ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கு நம்ம அப்படின்றீங்க.
ஏற்பாடு அதான்
அப்ப என்ன ஏற்பாடு நீங்க பண்ணீங்க?
அதான் பிரேசில் அழகி
ஓ, இந்த அழகிதான் அந்த அழகியா? சோ இப்ப என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாயிரம் வித்தியாசத்துல நாங்க தோத்தோம் அப்படின்றது. ஆனா மொத்தமா திருடின ஓட்டு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம்.
இருபத்தஞ்சு லட்சம்.
இருபத்தஞ்சு லட்சம் திருடியே இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல இவங்க தோத்துருக்காங்கன்னா, அப்ப நேர்மையா இந்த தேர்தல் நடத்தப்பட்டிருந்தா எந்த அளவுல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா?
நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்
அதாவது இப்ப என்னமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா போஸ்டல் ஓட்டு என்ன வருதோ அது வந்து ஆல்மோஸ்ட் அந்த வெற்றி வாகையில வந்து ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணும்.
ம்
இப்போ ஹரியானால காங்கிரஸ் ஜெயிச்சது இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா போஸ்டல் ஓட்டு எழுபத்தி மூணு ஓட்டு காங்கிரஸுக்கு தான், வெறும் பதினேழு ஓட்டு தான் பாஜகவுக்கு. சோ போஸ்டல் ஓட்டு பெரும்பாலும் வெற்றியை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். கவுண்டிங்லேயே தெரிஞ்சிடும் போஸ்டல் ஓட்டு யாருக்கு அதிகமா வருதோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு. ஆனா கடைசி நேரத்துல எப்படி இந்த தில்லு முள்ளு நடந்துச்சு, எங்க இருந்து அந்த அழகி வந்தாங்க அப்படிங்கறதான் முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு.
உள்ளூர் அழகி, வெளியூர் அழகி, உள்ளூர் ஆயா, வெளியூர் தங்கச்சி, தம்பின்னு இப்படி எல்லாத்தையும் உள்ள சேர்த்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சேர்த்தது இல்ல போட்டோ. அதாவது இதே வந்து அவர் அஞ்சு வகையா பிரிக்கிறார். அது போன வாட்டி இந்த மகாதேவபுரம் ஆலன் தொகுதியில எல்லாம் சொன்னார் பாத்தீங்களா, எந்தெந்த மாதிரி எல்லாம் திருடி இருக்காருன்னு ஒரு வரையறை வச்சார். இப்ப இந்த வாட்டி என்ன பண்ணிருக்காங்க, இல்ல முக்கியமான விஷயத்தை கவனிங்க. கிட்டத்தட்ட டூப்ளிகேட் ஓட்டர் மட்டும் அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது.
அஞ்சு லட்சம் ம்
ஆமா, டூப்ளிகேட் ஓட்டர் இல்ல இன்வேலிட் அட்ரஸ். அத போன வாட்டி இது பாத்துட்டோம் நம்ம. அப்படி இல்லவே இல்லாத ஒரு அட்ரஸை போட்டு அவங்க பேர்ல ஒரு ஓட்டை போடுறது, அது மட்டும் தொண்ணூத்தி ஆமா தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு.
ஜீரோ அட்ரஸ்.
இப்ப பல்க் ஓட்டர்ஸ், அதாவது ஒரே வீடு ஆனா நிறைய பேர் இருப்பாங்க, யாரும் ஒரு நூறு பேர் இருப்பாங்க ஒரு வீட்டுக்குள்ள போய் பார்த்தா, அந்த மாதிரி இவங்க தான் அந்த மாதிரிலாம் கொண்டு வர முடியும்.
இப்ப நம்ம ஸ்டூடியோ மாதிரி வீடு இருக்கும், இதுக்குள்ள ஐநூறு பேருக்கு ஓட்டு இருக்கும்.
ஆமா, பத்துக்கு பத்து ரூம்ல ஐநூறு ஓட்டு போடுவாங்க. அதுல அந்த வகையில எழுதின மொய், பாஜக எழுதின மொய் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று.
சூப்பர்ப்பா. நூத்தி ஐம்பத்தி ஒன்னு.
இதெல்லாம் போக இன்னொரு டைப் இருக்கு. அதாவது இந்த மிஸ்யூஸ் ஃபார்ம் சிக்ஸ்ன்னு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஃபார்ம் சிக்ஸ் வந்து போன வாட்டி அவர் என்ன சொன்னார்னா, முதல் முறை வாக்காளர்களை சேர்க்கறாங்க இல்லையா, இதுக்காக யூஸ் பண்றது தான் ஃபார்ம் சிக்ஸ். இதுல வந்து அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு வயசுக்காரங்களை சேர்த்தாங்க அப்படின்னு போன வாட்டி சொன்னால இவங்க உஷாராயிட்டாங்க.
தொண்ணூறு வயசுலாம் இருந்தாருமா ஆமா,
பாஜ எலெக்ஷன் கமிஷன், ஓஹோ இவங்க இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க, இந்த வாட்டி இது ஆக்சஸ் பண்ண முடிஞ்சாதான் நீங்க கண்டுபிடிக்கிற, பண்ணவே முடியாம பண்ணிட்டா அப்போ அதை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு அங்க ஆலந்த் தொகுதியில அந்த விவரத்தை வெளியிட்ட உடனே இவங்க இதை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க. ஃபார்ம் சிக்ஸ், ஃபார்ம் செவன். அப்ப என்ன ஆச்சுன்னா, இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் எங்களால ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது, நாங்க வெளியே எடுத்து சொல்லிட்டோம். இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனை எங்களால ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு இவங்க முடக்கிட்டாங்க.
முடக்கலம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
ம், வேற எப்படி சொல்லணும்,
அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப வெக்கமா போயிருச்சு, கூச்சமா போயிருச்சு. ஏன்னா தொண்ணூறு வயசுக்காரருக்கு முத முதலா ஓட்டு கொடுத்துருக்காரு இல்லையா?
பங்கமா மாட்டிக்கிட்டோமே,
ஆமா, ரொம்ப அதாவது மோடி சொல்லியிருப்பாரு, எப்பா தப்பு பண்ணுங்க, அதுக்காக இவ்வளவு மொக்கையாவா பண்றது, ஆஹ் இவ்வளவு அசிங்கமாவா இருக்கு, எனக்கே வெக்கமா இருக்குப்பா, முத முறையா ஓட்டு போடுறவங்க அப்படின்னு ஃபார்ம் சிக்ஸை கொண்டு வந்து பார்த்தா,
மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்ணிக்கிறீங்களேப்பா. மோடியோட கிளாஸ்மேட் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஃபார்ம் சிக்ஸ்ல நீங்க வந்து ஃபில் பண்ண வச்சிருக்கீங்க.
ஆஹா மோடி கிளாஸ்மேட்டா இருந்தா கூட பரவாயில்ல, மோடி அப்பா பேட்ச், ஆமா மோடி அப்பா பேட்ச் அம்மா பேட்ச் எல்லாம் கூட்டு வந்து இவங்கெல்லாம் இப்பதான் முத முறை ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ஃபார்ம் சிக்ஸை இன்செர்ட் பண்ணி ஓட்டு போட விட்டா ரொம்ப பங்கமா கலாய்க்கிறாங்கப்பா அந்த பசங்க.
ம், அம்மாவோட கிளாஸ்மேட்டா?
அதனால தயவு செஞ்சு இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் வெளியிட்டுறாதீங்க அப்படின்ட்டாரு.
அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப அந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனை சேர்த்தா கூட ஒரு ஆறு லட்சம் பத்து லட்சம் ஓட்டு திருடி இருப்பாங்க.
ஆமா,
அதை அக்சஸ் பண்ண முடியல, அதனால அந்த உண்மையை எங்களால கண்டுபிடிக்க முடியல. சோ இது வரைக்கும் இத்தனை லட்சம் வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டை வந்து சூறையாடி இருக்கிறது இந்த பாஜக அரசு, இப்படிதான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையை அவர் போட்டு உடைச்சிருக்காரு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இப்படிலாம் கூட ஒருத்தன் வந்து தேர்தலில் வந்து திருட முடியுமா? ஜனநாயக உரிமையை எப்படி திருட முடியுமா?
இந்த டூப்ளிகேட் ஓட்டுல ஒரு பெரிய ஹைலைட் இருக்குமா.
என்ன ஹைலைட்டு?
பாஜக கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் அவர் பையன், இவங்களுக்கெல்லாம் ஓட்டு உத்தரப்பிரதேசத்துலயும் இருக்கு, அதே சமயத்துல ஹரியானால இருக்கு.
ம் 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 இந்த வடிவேலு ஒரு படத்துல, டேய் நீ ஏன் ஏன் என் சின்னத்துக்கு தானே ஓட்டு போட்ட? அண்ணன் சத்தியமா உன் சின்னத்துக்கு தானே ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
ஆமா,
ஏன் இல்ல இப்பதான் அவன்கிட்ட அவன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன்னு, இப்ப வந்து என் சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன்ற. அண்ணன் உன்கிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஒரு ஓட்டு, அவன்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணியில ஒரு ஓட்டு, நீ நம்ப மாட்டேன்னு கையோட கொண்டு வந்துட்டு பாருங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப பிஜேபியில இருக்கவங்க யூபியில ஒரு ஓட்டு, ஆக இங்க வந்து ஹரியானால ஒரு ஓட்டு.
ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாரு, தெளிவா போட்டோ எடுத்து காமிக்கிறாரு, இது அப்பா இது மகன், இவங்க எங்கெங்கெல்லாம் ஓட்டு இருக்கு அப்படின்னு. எனக்கு என்ன பயன்னா, இதை பார்க்கும்போது நமக்கு இது ஓட்டு வெளியூர்ல இருக்குமோ, நான் பாஜக காரன் கிடையாது, இருந்தாலும் எனக்கே இப்ப பாருங்க இவரோட ஓட்டு சத்யராஜ் ஹரியானால இருக்காரு அப்படின்னு சொல்லி நாலு ஓட்டை காமிச்சாங்கன்னா நமக்கு பயமாயிரும்ல.
பாஜகக்கு எதிராகவே பேசிட்டு பாஜகக்கு ஓட்டு போட்டு திரியிறாரு சத்யராஜ்னு கிளப்பி விட்டுருவாங்க.
ஆஹ் ஏண்டா நீ பேசுறது மட்டும் பாஜகவுக்கு எதிராக பேசுற, ஆனா நீ வந்து ஓட்டு மட்டும் பாஜகவுக்கு போட்டியான்னு கேட்டுருவாங்களோன்னு நமக்கு வேற பயமா இருக்கு.
உஷாரா இருந்துக்கோங்க. ஆனா அதுலயும் இந்த வாட்டி ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஓட்டெல்லாம் புடுங்கறதுக்கான வேலைக்கு தானே எஸ்ஐஆர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா எப்படியும் இதுல இன்னொரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரு ராகுல் காந்தி அவர்கள், அது ரொம்ப முக்கியமான வீடியோ.
அது தனி டிபார்ட்மெண்ட். அத நம்ம தனியா பாத்துக்கலாம். என்ன ஆ, ஆ சொல்லுங்க. ஆமா.
கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கக்கூடிய கேரளா பாஜக காரர் ஒருத்தர் பேசுறாரு.
கூச்சமே இல்லாம உண்மைய சொல்ட்டாரு.
ஆமா,
நான் நினைக்கிறேன் மைண்ட் வாய்ஸ்ன்னு நெனச்சு ஓப்பனா பேசிட்டாரு.
மைக்கில் பேசிட்டார். மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஏன்டா மைக்கில் பேசுறீங்க, வெளிப்படையா பேசுறாரு.
ம்.
நாங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்துலாம் ஆளை கொண்டு வந்திருக்கிறோம்.
நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா, ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இங்க கொண்டு வந்து ஒரு வருஷம் தங்க வச்சு, ரேஷன் அரிசி எல்லாம் போட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவோம். அந்த அத செய்வோம் அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாம பப்ளிக்கா அந்த உண்மைய வந்து அவர் சொல்லி மாட்டிட்டாரு பங்கமா.
அதை விட நம்ம தேர்தல் ஆணையருடைய கருணை இருக்கு இல்லையா, அந்த கருணையை இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுட்டாரு.
அடடா! அந்த ஜீரோ நம்பர் ஜீரோ எப்படிங்க அந்த அட்ரஸ்க்கு நீங்க வாக்குரிமை குடுத்தந்திருக்கு?
போன தடவை பேசினார். போன தடவை அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாவம் வீடு இல்லைன்னா என்ன, ஆனா ஓட்டு போடணுமா இல்லையா, ஜன கூடாதா, ஜனநாயகத்தினுடைய கடமை அப்படின்னாருல, உரிமை கடமை ஏதோ ஒரு போடுவாங்கல்ல சொன்னாங்க.
ஆம்ப ஆமா. ம். தெருவிளக்குல இருக்கவன்லாம் ஓட்டு போடக்கூடாதா? ஆ இது ஜனநாயக உரிமை.
ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, யாராருக்கெல்லாம் ஜீரோ அட்ரஸ் இருந்துச்சோ அவன்லாம் ரெண்டு மாடி வீடு வச்சிருக்கிறான்.
அவன் அங்க இல்ல. வீடு இருக்கு. ஆனா அவன் அங்க இல்ல. தேடுனாலும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, இல்ல இன்னொரு அது ஒரு எக்ஸாக்டா ஒரு கேட்டகரி காமிக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒருத்தரோட போட்டோ பயன்படுத்தி ஒரு அட்ரஸ் போட்டு, அதாவது அந்த அட்ரஸ் இடத்துல ஜீரோ போட்டு காமிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அந்த நபர் யாருன்னு போய் செக் பண்ணி பார்த்தா அவர் அந்த குறிப்பிட்ட ஊர்ல பிரம்மாண்டமா வீடு வச்சு சந்தோஷமா இருக்கிறாரு.
அங்க கூட பாருங்க. நரேந்திரா கா கர்.
அதுல ஏதோ பேருப்பா நரேந்திரா அப்படின்னு இருக்கிறதுனால அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆள் கடுப்பா இருப்பாரு.
ம். ம். ம்.
ஏ யாரை பார்த்து நீ என்ன பார்த்து பிளாட்ஃபார்ம்ல இருக்குன்னு சொல்ற, எனக்கு சொந்தமா வீடு இருக்கு, நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிருவே, எனக்கு நாளைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, என்ன பிரச்சனையா பண்ற அப்படின்னு சொல்லி அவர் வேற டென்ஷன் ஆயிருப்பாரு.
அவருக்கு அவரு பிரச்சனை.
ஆமா, வீடு இல்லைன்னா பொண்ணு தர மாட்டேங்கிறாங்கிற பிரச்சனை.
அதான் கஷ்டப்பட்டு ஹோம் லோன் போட்டு நான் வீட்ட கட்டுனா, நீ ஜீரோன்னு கணக்கு காமிச்சுட்டு போறியாடா படுபாவி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு.
இதை விட இன்னொரு விஷயம், பூத்து வைஸா டூப்ளிகேட் வெளியிட்டு இருக்கிறாரு.
ம். ஓ!
அதாவது பாஜக வீட்டு, பாஜகவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளர் பத்துக்கு பத்து ஒரு வீடு வச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவர் வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு?
அறுபத்தி ஆறு ஓட்டு இருக்கு. ஒரு வீட்டுக்கு மட்டும்.
ஆஹ் அந்த வீட்டுல மட்டும் அறுபத்தாறு ஓட்டு.
அதான். அது பார்த்தா பெரிய மாளிகை கூட இல்ல.
அடுத்தது இன்னொரு பாஜக காரோட வீட்டு, அந்த வீடு பத்துக்கு பத்து, ஐநூத்தி ஒரு ஓட்டு.
சின்னதா ஒரு வீடு. ம். ம். இன்னொன்னு?
இன்னொரு பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எட்டு ஓட்டு ஒரு வீட்டுல.
எல்லாம் கல்யாணத்துக்கு மொய் எழுதுற மாரி ஐநூத்தி ஒண்ணு, நூத்தி எட்டுன்னு.
நான் என்ன கேட்கறேன், இதெல்லாம் பாஜக காரங்க இப்போ ஒரு கிராமத்துக்குள்ள போறது, இந்த கிராமத்துல போயிட்டு இவன் எல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்ச உடனேயே அவன் ஓட்டெல்லாம் இல்லாம பண்ணிடுறது.
ம். ம். ம், ம்.
பாஜக காரன் உறுதியா இருப்பான்ல, கட்சிக்காரன் போ, நம்ம ஊர் மாதிரி கிடையாது.
நம்மளுக்கு தான்யா போடுவாங்க இவங்க அப்படின்ற மாரி.
நம்ம ஊர் மாதிரி நினைச்சுக்காதீங்க.
புரியுது, புரியுது.
அந்த ஊர்லாம் கிராமத்துல ஒரு ஐம்பது பேர் பாஜக ஓட்டு போடுறவன் இருப்பான், ரொம்ப ஓட்டு போட மாட்டான், ஒரு ஐம்பது பேர் போடுவான்.
ம்.
இந்த ஐம்பது பேருக்கு மேல இன்னொரு ஐம்பது ஐம்பது பேர் தான் மொய் எழுதுறது.
ம்.
அதுல ஒரு மொதல் ஒரு பத்து பேர்த்துக்கு நூறு நூறா எக்ஸ்ட்ரா சேர்த்து மொத்தமா ஓட்டை போட்டு விட்டுறது. இதைத்தான் ராகுல் காந்தி இன்னைக்கு வெளியே கொண்டு வந்து அப்பட்டமா காமிச்சார். எப்பா பாத்துங்க, இதுதான் நடந்திருக்கு ஹரியானால, ஹரியானால இவங்க ஜெயிச்சா லட்சணம் இதுதான் அப்படின்ட்டாரு.
இப்ப இவ்ளோ நேரம் நம்ம சேர்த்தத பார்த்தோம் இல்லையா? இப்ப எடுத்தத பார்ப்போம்.
ஆமா, ஓ
இப்ப நாங்களே குண்டு வைப்போம். வேணான்னா நாங்களே குண்ட எடுத்துருவோம். எங்களுக்கு வேணும். இவங்கலாம் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரிஞ்சா அவங்களெல்லாம் உள்ள சேர்த்துருவோம். உள்ளூர் அழகி, வெளியூர் அழகிலாம் வச்சு. இப்ப இவங்கலாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சா டக்கு டக்குன்னு தூக்கி விட்டுருவோம். ஸோ அப்படி இவங்க எடுத்த எண்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு லட்சம். இது உங்களுக்கு எந்த டீட்டெயில் தெரியுமா?
அதாவது இது வந்து ஹரியானால நடந்த கூத்து.
ம்.
ஹரியானால நடந்தவங்க யார் யார் ஓட்டெல்லாம் இவங்க நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆமா ஆமா நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
எஸ்ஐஆர் இல்லாமயே ஹரியானால தூக்கியிருக்காங்க.
அவங்க எல்லாருமே வீடியோ ஆதாரத்தோட வந்து பேசியிருக்காங்க. ராகுல் காந்தி போடுறாரு.
ம்.
இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. இப்ப நம்ம பீகார்ல எஸ்ஐஆர் நடந்து முடிஞ்சிருக்கு பத்தியா, அதுல ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை மட்டும் சூஸ் பண்ணி அந்த கிராமத்துக்கு காங்கிரஸ்காரங்க போய் அந்த கிராமத்துல காங்கிரஸுக்கு ஆதரவாக காலங்காலமா ஓட்டு போடக்கூடிய குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்க ஓட்டை ஃபுல்லா நீக்கிட்டாங்க.
ஆமா. ம். அவங்க ஓட்டெல்லாம் எடுத்திருப்பாங்களே! தெரியும்.
இது என்ன பண்ணிட்டார் ராகுல் காந்தி அவர்கள், யார் யார் ஓட்டெல்லாம் இல்லை செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி டெலிட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஸ்டேஜில் நிற்க வச்சிட்டாரு.
டீ பார்ட்டி வச்சாரு அவங்களலாம் கூப்பிட்டு வச்சு.
இவங்கெல்லாம் பாருப்பா, இவங்களே பேசுவாங்க, இவங்க ஓட்டெல்லாம் டெலிட் பண்ணிருக்கு அப்படின்னு அங்கேயும் அந்த எஸ்ஐஆர் லிஸ்ட்டை வெளியிட்டு இருக்காரு. எஸ்ஐஆர் லிஸ்ட்ல இவங்க எல்லாம் இல்லைன்னு போட்டிருக்கு, ஆனா இவங்கெல்லாம் என் முன்னாடி ஸ்டேஜில் நிக்கிறாங்க, என்ன கதைன்னு நீங்களே பாத்துங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்டே அவர் சொல்லிட்டாரு.
இது என்ன பெரிய விஷயம்? இத ஈஸியா நாங்க டேக்கிள் பண்ணுவோமே இத.
எப்படி
பதினொரு டாக்குமெண்ட் இல்ல. அதனால தூக்கிட்டோன்ருவோம்.
அம்மா பதினோரு டாக்குமெண்ட்டை கொடுத்த ப்ரூஃபையும் நாளைக்கு இவங்க ப்ரூஃப் பண்ணுவாங்கல்ல, நாங்கள் இந்தந்த டாக்குமெண்ட்டால எனுமரேஷன்ல ஃபார்ம்ல கொடுத்துருக்கோம்பாங்க.
ம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொல்றது லாஜிக்கு, எனுமரேஷன் ஃபார்மை வெளியிட்டா தானே நீ இதெல்லாம் சொல்லுவ. அந்த
நாங்க சிசிடிவி கேஸ் ஃபுட்டேஜே வெளியிட மாட்டோம். நீங்க அந்த ஃபார்முக்கு வந்துட்டீங்க.
ஆமா,
இதையும் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதேதான், அதேதான்.
இதே ஹரியானா தேர்தலாம் அது நடந்துச்சு.
அததான் சொல்ல வந்தேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தெரியுதா? ஏன் நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டதும், அவசர அவசரமா நாப்பத்தஞ்சு நாளுக்குள்ள டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையர் எல்லா தேர்தல் அதிகாரிகளுக்கும் அவசர அவசரமா நோட்டீஸ் அனுப்பிச்சாரு இல்லையா அப்போ? அப்ப அவர் சொன்னாரு, இது சரியில்ல. பப்ளிக்கு எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, நீங்க ஏன் அவ்வளவு அவசர அவசரமா அழிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த உண்மை என் டேபிளுக்கு வந்த உடனே நானே ஷாக் ஆயிட்டேன். இந்த இந்திய நாட்டுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவரே ஷாக் ஆகுற அளவுக்கு இவங்க வேலை பண்ணி வச்சிருக்காங்க. நான் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி ரிப்பீட்டடா செக் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு உண்மை ஆதாரம் முன்வைக்க போறோம்.
ஆமா ஆமா,
அதனால எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ண வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் இது உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அத்தனை வாட்டி ரிப்பீட்டடா நாங்க இதை பண்ணி பார்த்தோம். அப்படி பண்ணியும் இவ்வளவு தூரம் இவங்க வந்து அ, மோசமான முறையில இந்த தேர்தலை வந்து இவங்க திருடி இருக்கிற உண்மை வெளியே வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதுவும் நைட்டோட நைட்டா கான்ஸ்டியூஷன்ல சேஞ்சஸ் கொண்டு வர்றாங்க.
ஆமா.
அதாவது ஹரியானா தேர்தலில் கோல்மால் நடந்திருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கோர்ட்டுக்கு போய் கேட்கறாங்க.
ம். ம்.
யாரும் தோத்து போனவங்க, நான் தான் ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு கோர்ட்ல போய் கேட்கும்போது கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சரி சிசிடிவியை வந்து வாங்கிக்கலாம், செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த கோர்ட்ல இது வந்து விவாதமா மாறுது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய விதியிலேயே மாத்தி சிசிடிவி காட்சிகள் மற்றும் எலக்ட்ரானிக் ஐட்டங்களை எதையுமே
மாத்தி. ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே நீங்க வந்து பப்ளிக்கா நீங்க குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
அவசியம் கிடையாது.
யாராவது வந்து அதுக்கான இது கேட்கறது. அதுவும் நாப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள. இப்ப இப்ப நான் வந்து ஒரு இடத்துல நிக்கிறேன். எனக்கு ஒரு டவுட் வருது. ஒரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு. நான் போய் வந்து இல்லங்க எனக்கு நடந்த தேர்தல்ல இதுவா இருக்கு. நான் ஊர்பட்ட செலவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அந்த இதெல்லாம் குடுங்க. கள்ள ஓட்டு ஏதாவது போட்டிருக்கா பார்க்கலன்னா, நீங்க நாப்பத்தைந்து நாளுக்குள்ள வந்திருக்கணும். நேரம் தாண்டி வந்துட்டீங்க. எல்லாத்தையும் நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்றாங்க.
இதை விட தேர்தல் ஆணையர் சூப்பராக ஒரு பதில் சொன்னார் போன தடவை ப்ரெஸ் மீட்ல. ஏன் சார் சிசிடிவி தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னா, உங்கள் அம்மா அக்கா இவங்கெல்லாம் லைனில் நின்று ஓட்டு போடுறாங்க, அந்த வீடியோ காட்சிகளை தவறாக பயன்படுத்தி விட்டால் என்ன செய்கிறது?
எங்க அப்பா!
பெண்களுடைய ஆ.
இது உலகமகா நடிப்புடா சாமி.
பெண்களுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணுமா இல்லையா?
அது நீங்க பேசக்கூடாது. பாஜக ஆட்சியில பெண்கள் பாதுகாப்பை பத்தி நீங்க பேசக்கூடாது. சோ அதான் இந்த மாதிரி இப்ப திருப்பி விடுறது எப்பவுமே அதான வழக்கம். நம்ம ஒண்ணு கேட்போம், உடனே நேருவை கை காட்டுவாங்க, இல்ல இந்திரா காந்தி அவர்கள் கை காட்டுவாங்க.
அவங்க
இப்ப இவர் தேர்தல் ஆணையர் அவங்க மச்சான் தானே, அதனால நீங்க சிசிடிவி கேமராவை கொடுங்கன்னா பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம், பெண்கள்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க, அதனால ரிலீஸ் பண்ண முடியாது. இப்ப தெரியுதா யார் பாதுகாப்புக்காக இவங்க வந்து அந்த சிசிடிவி ஆதாரத்தை அளிக்கிறாங்க அப்படின்றது. ஆக மொத்தம் ஹரியானால நடந்த தேர்தலே செல்லாதுன்னு தான் சொல்லணும்.
உண்மைதான். ஹரியானா நடந்த தேர்தல் மட்டும் கிடையாது, இன்னும் பல மாநிலத்தில் நடந்த தேர்தல்களும் சேர்ந்து செல்லாது அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி இவ்வளவு ஆதாரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல உச்சநீதிமன்றம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா தான் மக்களுக்கு தேர்தல் மேல நம்பிக்கை வரும்.
அதுல இன்னொரு இதையும் விஷயத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. இளைய தலைமுறை இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க மட்டும்தான் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான இந்த படுகொலை, அதாவது ஜனநாயகத்துடைய கழுத்தையே மோடிஜி அவர்களும் தேர்தல் ஆணையமும் ஒன்னா சேர்ந்து கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்காங்க. இதை காப்பாற்ற வேண்டியது இளைய தலைமுறை கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ நீங்களும் மக்களுடைய புரட்சி மட்டும்தான் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான படுகொலையை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ற விவாதத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ பார்ப்போம் இது எந்த மாதிரி மக்களுடைய எழுச்சின்றது வருது. நம்ம இந்த நேரத்தையும் நம்ம வந்து வெகுண்டு எழலைன்னா சொந்த நாட்டிலேயே அகதி முகாம்ல போய் ஆஹ் நம்ம அடைக்கப்படுற சூழ்நிலைக்கு மோடி ஆட்சியில நம்ம தள்ளப்படுவோம் அப்படின்றது உறுதியான உண்மை. ஸோ நம்மளாம் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு.